தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள். அமுத தமிழை தாய்மொழியாய் பெற்ற பேற்றை பெருமையாய் எண்ணுங்கள்.
வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் விடியல் குகன் பேசுகிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என்று தமிழ் குடியை சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பழமை வாய்ந்தவர்கள் தமிழர்கள். அதிலும் தமிழர்களின் மொழி இருக்கிறது பாருங்கள், அதன் சிறப்பிற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. பெரும்பாலான மொழிகள் வெறும் தொடர்பு கருவியாக மட்டும்தான் உள்ளன. ஆனால் தமிழ் மொழி தமிழர்களின் உடல், உயிர், வாழ்க்கை அனைத்திலும் ஒரு பாகமாகவே அமைந்துள்ளன. தமிழ் மொழியின் இலக்கணம் செம்மையானது, இலக்கிய வளங்களோ எண்ணிறைந்தது. அதோடு அவை அற்புதமானவையும் கூட. எவ்வளவோ போராட்டங்களுக்கிடையிலும் தமிழ் மொழி இன்றளவும் இளமையோடு திகழ்வதற்கு அது வற்றாத கடலாக வளம் நிறைந்து உள்ளதுதான். தமிழ் மொழியின் இலக்கிய அமுதம் அத்தனையையும் பருக எத்தனை பிறவி எடுத்தாலும் அவை போதாது. அங்கொன்றும் இங்கொன்றும் எடுத்து பார்த்தாலும் கூட இருக்கும் ஆயுள் போதாது. அவ்வளவு சிறப்புகள், இலக்கிய வளங்கள் தமிழ் மொழியில் நிறைந்துள்ளன. நாம் இனி அவ்வப்போது இனிய தமிழ் அமுதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிலவற்றை எடுத்து அதனுடைய அழகை, வளத்தை அனுபவிப்போம். அதன் மூலம் இப்பிறவி பெற்ற பயனை அடைவோம். இன்று தமிழ் மொழியின் சிற்றிலக்கியத்திற்கு செல்வோம். உலா, பிள்ளை தமிழ், பரணி, குறவஞ்சி, பள்ளு போன்றவை சிற்றிலக்கியங்களாகும். குறவஞ்சியை எடுத்துக்கொண்டால் குற்றால குறவஞ்சி மிகவும் சிறப்பானதாகும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல சில வரிகளை மட்டும் இன்று எடுத்து தமிழ் அமுதமாக பருகுவோம். இந்த வரிகளை படிக்கும்போது, பாடும்போது அதன் சந்த நயம் மனதை கவ்வும். பாடலின் கருத்து நமது மனக்கண்ணில் திரைப்படமாக ஓடும். பாடல் வரிகளை பார்ப்போமா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழிவெறிந்து வானவர்களை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர்.
தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும், கூனலிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே. காடுகளில் குரங்குகள் பழம் பறித்து பெண் குரங்குகளுக்கு கொடுத்து விளையாடுகின்றன. வன விலங்குகள் தேன் அருவிக்காக குரலிட்டு கூவுகின்றன. யோக சக்தியுடன் வானத்தில் உலாவரும் ககன சித்தர்கள் வந்து வந்து அங்கு காயசித்தி விளைவிக்கின்றனர். தேன் கலந்த அருவிகள் வானத்தை பிளந்து பாய்கின்றன. குற்றால மலை இயற்கையின் அற்புதமாக தெய்வத்தின் புனித தலமாக விளங்குகிறது. இப்போது அந்த வரிகளை Suno AI இசையில் கேட்டு பார்ப்போமா? அதற்கு முன்பாக இனிய தமிழமுது தொடர்ந்து படைத்திட புதுவிடியல் படைப்பக சேனலை இதுவரை SUBSCRIBE செய்யாதவர்கள் SUBSCRIBE செய்யுங்கள். வாருங்கள், பாடலை கேட்போம்.
வாமரங்கை கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். பூணலிளம் பிறை முடித்த வேணியலங்காரர், குற்றாலத் திரிகூடம் மலையெங்கள் மலையே. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூனலிளம் பிறை முடித்த வேணியலங்காரர், குற்றாலத் திரிகூடம் மலையெங்கள் மலையே.